ஒரு தாய் ஒட்டகம் தன்னுடைய குட்டி ஒட்டகத்தை அன்போடு கொஞ்சிக் கொண்டிருந்தது. அந்த குஞ்சி அந்த குட்டி ஒட்டகம் தன்னுடைய தாயிடத்தில் சொன்னது, அம்மா எல்லாம் சரி, இந்த கடவுள் ரொம்ப மோசமான மனிதர், அநீதி இழைத்து விட்டார். பார், நம்முடைய கால்கள் குச்சி குச்சியாக இருக்கின்றன. ஒட்டகத்துக்கு கால் முளைத்த காற்று என்று பெயர். கிரீமல் என்ற சொல்தான் பிறகு கேமல் என்றே மாறிற்று. கால் முளைத்த காற்று என்று குறிப்பிடப்படுகிற ஒரு அதிசய விலங்கு அப்படி நடக்கிற போது அப்படி காலை வீசிக்கொண்டு வரும் ஒட்டகம். அந்த கால் அதற்கு ஒரு வித்தியாசமான அமைப்பு. அதை அதை சொல்லுகிறது குட்டி தாயிடத்துல, அம்மா அந்த கால் பார், ஒட்டடை குச்சி மாதிரி நீளமாய் அசிங்கமா இருக்கிறது, கடவுள் நம்மை ஏன் இப்படி படைத்து விட்டார்? அப்போது தாய் ஒட்டகம் சொன்னது, மகனே அறிவில்லாமல் பேசுகிறாய், இது கடவுள் நமக்கு கொடுத்த பரிசு. வேறு வகையாக கால் இருந்தால் மணலில் புதைந்து போய்விடும், இந்த கால் தான் மணலில் பொதியாது. பாலைவனத்தில் நடந்து போவதற்காகவே கடவுள் கொடுத்த பரிசு இந்த கால்கள். சரியம்மா, கண் ரப்பை மயிர்பார் முரம் மாறி இருக்கிறது, மற்ற விலங்குகளுடைய கண்ணை பார், நம்முடைய கண்ணை பார், எவ்வளவு அசிங்கமாக இருக்கிறது, கடவுள் ஏன் இப்படி நம்மை வஞ்சித்து விட்டார்? முட்டாளே, பாலைவனத்தில் மணல் புயல் வீசும், அப்போது கண்ணை மூடிக்கொண்டு விட்டால் அப்படி தள்ளிய மாத்திரத்தில் எல்லா மணலும் வெளியிலே போக வேண்டும் என்றால் இப்படி நீளமான ரப்பை மயிர் மிக அவசியம். கடவுள் நமக்கு கொடுத்திருக்கிற பரிசு அது, மறந்து விடாதே என்றது தாய் ஒட்டகம். அம்மா பற்களை பார், தட்டை தட்டையாக, உதடுகளை பார், எவ்வளவு கெட்டியாக அசிங்கமாக இருக்கிறதை நீ பார்க்கவில்லையா? இவ்வளவு அசிங்கமான முகம் நமக்கு எதற்கு? கண்ணே, பாலைவனத்தில் கள்ளிச்செடிதான் முளைக்கும், முள் செடிதான் முளைக்கும், அதை கடிப்பதற்கேற்ற பற்கள், அதனால் காயப்படாத உதடுகள் என்று கடவுள் நமக்கு கொடுத்திருக்கிற ஒப்பற்ற பரிசு அந்த உதடும் பற்களும். கண்ணே உனக்கு புரியவில்லையா? எல்லாம் சரி, முதுகில் என்ன ஒரு பாவ மூட்டை, முதுகில் என்ன பாவ மூட்டை? கண்ணே, பாலைவனத்தில் ஒரு வாரம் தண்ணீர் கிடைக்கவில்லை என்றாலும் ஆக்சிஜன் ஏற்றம் அடைந்து மீண்டும் நமக்குள்ளே சுழற்சி செய்து கொள்வதற்காக நீருக்காக கொடுக்கப்பட்டது அந்த திமில். அது கடவுள் நமக்கு கொடுத்திருக்கிற ஒப்பற்ற பரிசு. பாலைவனத்து வாழ்க்கைக்காகவே கடவுள் பரிசாக கொடுத்திருக்கிறார் என்றது தாய் ஒட்டகம். குட்டி கேட்டது, அப்படியானால் நாம் ஏன் அம்மா ஜூவில் இருக்கிறோம்? நன்றாக யோசியுங்கள். பாலைவனத்தில் இருப்பதற்கு எவையெல்லாம் பரிசாக தரப்பட்டனவோ அவையெல்லாம் ஜூவில் இருக்கிற போது தண்டனைகள். பாலைவனத்தில் இருப்பதற்கு எவையெல்லாம் வரங்களாக தரப்பட்டவையோ அவையெல்லாம் சமவெளியில் வாழுகிற போது சாபங்களாக, வரங்கள் சாபங்களாக மாறிவிடுகின்றன. நீ இருக்க வேண்டிய இடத்தில் இருந்தால் சாபங்களை வரங்களாக்கலாம், இருக்கக்கூடாத இடத்தில் இருந்தால் உனக்கு வரங்கள் சாபங்களாகிவிடும் என்பதை ஒருபோதும் மறந்து விடாதே. இருக்க வேண்டிய இடத்தில் இரு.